kathai malar சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நேயர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுநாள் இரவில் சிந்துபாத் மன்னரின் கதையை ஷாரியருக்கு சொல்ல ஆரம்பித்தாள் ஷாரஜாத். முன்னொரு காலத்தில் சிந்துபாத் என்கிற மன்னர் இருந்தார். இவருக்கு இளம் வயதில் மகன் ஒருவன் இருந்தான். இவன் மீது மன்னன் சிந்துபாத் அளவற்ற பாசம் கொண்டிருந்தார். குதிரை சவாரியிலும் வேட்டையாடுவதிலும் சிறந்து விளங்கிய சிந்துபாத்தின் மகன் ஒருமுறை வேட்டைக்கு புறப்பட்டு சென்றான். அவனுக்கு துணையாக மந்திரி ஒருவனும் சென்றான். ஒரு சிறிய படையுடன் காட்டில் வேட்டையாடிய அந்த இளவரசன் பெரிய மிருகம் ஒன்றை பார்த்தான். அந்த பெரிய மிருகத்தை வீழ்த்த நினைத்தவன் அதை நோக்கி குதிரையை செலுத்தினான். மந்திரியும் படை வீரர்களும் பின்தொடராத நிலையில் இவன் மட்டும் அதிவேகத்தில் சென்று கொண்டிருந்தான். அந்த மிருகமும் வேகமாக தப்பித்து ஓடி எங்கேயோ மறைந்து கொண்டது. இளவரசனால் அந்த மிருகத்தை வேட்டையாட முடியவில்லை. அந்த மிருகத்தை வேட்டையாட நினைத்ததில் காட்டுக்குள் தனித்து விடப்பட்டான் அந்த இளவரசன். படை வீரர்களை தேடி அவன் திரும்பி வரும் வழியில் அழகான இளம்பெண் ஒருத்தியை பார்த்தான். தான் மன்னர் சிந்துபாத்தின் மகன் என்று தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டு அவளிடம் பேச்சு கொடுத்தான். கொடிய மிருகங்கள் வாழக்கூடிய காட்டில் நீ மட்டும் என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று அவளை பார்த்து கேட்டான். இளவரசே, நான் பாரத தேசத்தைச் சேர்ந்தவள். நானும் என்னுடைய தந்தையும் பரிவாரங்களுடன் இந்த வழியாக வந்து கொண்டிருந்தோம். இரவில் நான் தூக்க கலக்கத்தில் பல்லக்கிலிருந்து இந்த இடத்தில் கீழே விழுந்து விட்டேன். படை வீரர்கள் என்னை கவனிக்காமல் சென்று விட்டார்கள். எப்படி என் நாட்டுக்கு செல்வது என்று தெரியாமல் அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறேன் என்று பதில் சொன்னவள், இனி என்னுடைய நாட்டுக்கு நான் எப்படி போவேன், என் தந்தையை எப்போது நான் காண்பேன் என்று கூறி அழுதாள். இளவரசனுக்கு அந்த இளவரசி மீது இரக்கம் வந்தது. தன்னுடைய குதிரையில் அவளை ஏற்றிக்கொண்டு புறப்பட்டான். வரும் வழியில் பாழடைந்த மண்டபம் ஒன்றை இருவரும் பார்த்தார்கள். அந்த இடத்தில் குதிரையை நிறுத்தச் சொன்ன அந்த இளவரசி அந்த இடத்தில் சிறிது நேரம் ஓய்வெடுத்து பிறகு செல்லலாம் என்றாள். இளவரசனும் சம்மதித்தான். இருவரும் குதிரையிலிருந்து இறங்கினார்கள். முதலில் அந்த இளவரசியே அந்த பாழடைந்த மண்டபத்துக்குள் சென்றாள். இளவரசனும் அவளை பின்தொடர்ந்து சென்றான். மண்டபத்துக்குள் போன அந்த இளம்பெண் திடீரென்று பூதமாக மாறிவிட்டாள். அந்த பூதத்தை பார்த்ததும் நிறைய குட்டி பூதங்கள் அங்கே வந்துவிட்டன. அந்த பூதங்களை பார்த்து அரண்டு போனான் இளவரசன். குட்டி பூதங்களை பார்த்த பெண் பூதம், இன்று உங்களுக்கு நல்ல விருந்து தரப்போகிறேன். உங்கள் பசியை போக்க அழகான ராஜகுமாரனை இங்கே ஏமாற்றி அழைத்து வந்திருக்கிறேன். அவனை சாப்பிட்டு எல்லோரும் பசியாருங்கள் என்றது.
உயிர் தப்பிக்க நினைத்த இளவரசன் வந்த வழியே மின்னல் வேகத்தில் ஓடினான். பாழடைந்த மண்டபத்தை விட்டு வெளியே வந்துவிட்டான். அவனை பிடிக்க ஓடி வந்த பெண் பூதம் அந்த பாழடைந்த மண்டபத்தை விட்டு வெளியே வந்ததும் மறுபடியும் இளம் பெண்ணாக மாறியது. இளவரசனுக்கு அங்கே என்ன நடக்கிறது என்றே தெரியவில்லை. வெலவெலத்து போய் நின்றிருந்தான். அவனை பார்த்த அந்த பெண், இளவரசி, உங்களது உடல் ஏன் இப்படி நடுங்குகிறது என்று அங்கே நடந்தது எதுவுமே தெரியாதது போல் கேட்டாள். நான் காட்டுக்குள் வேட்டையாட வந்திருப்பதை கேள்விப்பட்ட என்னுடைய எதிரி ஒருவனும் இந்த காட்டுக்குள் வந்துவிட்டான். என்னை பார்த்துவிட்டால் அவன் என்னை கொல்லாமல் விடமாட்டான். அதனால்தான் என் உடல் நடுங்குகிறது, வேறொன்றும் இல்லை. இப்படி சொன்ன இளவரசன் அந்த பெண் பூதத்திடமிருந்து தப்பிக்க சற்றென்று அதிரடியாக ஒரு திட்டத்தையும் தீட்டினான். இளைஞனே, நீ ஒரு ராஜகுமாரன். உன்னிடம் எவ்வளவோ செல்வம் இருக்கும். அதில் கொஞ்சம் கிள்ளி கொடுத்தாலே அந்த விரோதி வாங்கி கொண்டு ஒதுங்கி போய்விடுவான். இதற்கெல்லாம் நீ பயப்படலாமா என்று அடுத்ததாக கேட்டாள் அந்த பெண். செல்வத்துக்கு மயங்கக்கூடிய ஆள் அவன் கிடையாது. எவ்வளவு கொடுத்தாலும் வாங்க மாட்டான். அது மட்டுமின்றி நான் ஒரு உடல் ஊனமுற்றவன். என்னுடைய இடது கால் ஊனத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த எதிரி இங்கே வந்துவிட்டால் என்னால் வேகமாக ஓடக்கூட முடியாது. அவனோடு சண்டையிட்டாலும் என்னால் வெற்றி பெற முடியாது என்று சட்டென்று புது கதையை அவளிடம் சொன்னான். அந்த பெண் பூதமும் அவன் கூறியதை நம்பிவிட்டது. உன்னை அந்த இறைவன் தான் காப்பாற்ற வேண்டும். நான் அந்த பாழடைந்த மண்டபத்துக்குள் சென்று உனக்காக ஒன்று எடுத்து வருகிறேன். அதுவரையில் நீ இறைவனை வேண்டி வணங்கிக் கொண்டிரு என்று சொன்ன அந்த பெண் பாழடைந்த மண்டபத்துக்குள் நுழைந்தாள். இதுதான் உயிர் பிழைக்க சரியான தருணம் என்று நினைத்த இளவரசன் சற்றென்று அருகில் நின்ற குதிரையில் ஏறி தனது நகரை நோக்கி மின்னல் வேகத்தில் பயணித்தான். நல்ல வேளை அந்த பூதம் அவனை தேடி வரவில்லை. பாதுகாப்பாக தன்னுடைய நகரத்தை அடைந்தான் இளவரசன். காட்டில் நடந்த சம்பவங்களை தனது தந்தையான மன்னன் சிந்துபாத்திடம் சொன்னான். பெண் பூதத்திடமிருந்து மயிரிழையில் உயிர் தப்பித்து வந்ததாகவும் கூறினான். இதை கேட்டு கடும் கோபமடைந்த சிந்துபாத் தனது மகனுக்கு துணையாக அனுப்பி வைத்த மந்திரியை உடனடியாக அங்கே வரச் சொன்னான். அந்த மந்திரியும் மன்னன் முன்பு வந்து நின்றான். உன்னை நம்பிதானே என் மகனை காட்டுக்குள் அனுப்பி வைத்தேன். அங்கே ஒரு பூதத்திடம் அவன் சிக்கியிருக்கிறான். நல்ல வேளை என் மகன் சாதுரியமாக செயல்பட்டு அங்கிருந்து தப்பித்து வந்திருக்கிறான். இப்படி ஒரு சம்பவம் நடக்க முழு காரணமும் நீதான். உன்னுடைய அலட்சியத்தால் தான் என் மகன் பூதத்திடம் சிக்கியிருக்கிறான். என் மகன் உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்திய நீ இனிமேல் உயிரோடே இருக்கக்கூடாது என்று கர்ஜித்தான் மன்னன் சிந்துபாத்.
மன்னிக்க வேண்டும் மன்னா, அது என்னையும் அறியாமல் நடந்த தவறு. பெரிய மிருகம் ஒன்றை நமது இளவரசர் மின்னல் வேகத்தில் விரட்டிச் சென்றதால் நாங்கள் எல்லோரும் நடுக்காட்டுக்குள் தனித்து விடப்பட்டோம். இளவரசரை தேடி 4 திசைகளுக்கும் சென்றோம். அவரை கண்டுபிடிக்க முடியவில்லை. எப்படியும் அவர் வந்து விடுவார் என்கிற நம்பிக்கையில் நாங்கள் திரும்பி வந்தோம். வேறு எந்தவித எண்ணமும் எனக்கு கிடையாது மன்னா. அந்த அமைச்சர் இப்படி சொன்னதை ஏற்றுக்கொள்ளவில்லை சிந்துபாத். சற்றும் யோசிக்காமல் அந்த அமைச்சரின் தலையை துண்டித்து கொன்றான். இந்த கதையை மன்னன் யுனானுக்கு கூறிய மூத்த மந்திரி, இதுதான் மன்னன் சிந்துபாத் தன்னுடைய மந்திரியை அநியாயமாக கொன்ற கதை. மந்திரியை கொன்ற பிறகு அந்த மந்திரியை அநியாயமாக கொன்றுவிட்டோமே என்று வருந்தினான் அந்த சிந்துபாத் மன்னன். அதுபோலதான் இப்போது என்னுடைய நிலையும் இருக்கிறது. இப்படி மன்னன் யுனானிடம் ஒரு கதையை சொல்லி அவனை குழப்பிவிட்டான் அந்த பொறாமை பிடித்த மந்திரி. அன்று இரவு மன்னன் யுனானுக்கு தூக்கமே வரவில்லை. நம்முடைய மந்திரி சொல்வது சரிதான். அது எப்படி ஒரே நாளில் அந்த மருத்துவன் தூபான் கொடுத்த மருந்து என்னுடைய தொழுநோயை குணப்படுத்தும்? இதில் ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்கிறது. எனக்கே தெரியாமல் மருந்து கொடுத்து என்னுடைய நோயை போக்கியவன் அவன் நினைத்தால் ஒரு நொடியில் என்னை கொல்லவும் செய்யலாமே என்றெல்லாம் யோசித்தான். சிந்துபாத் கதையெல்லாம் சொல்லி உண்மையை புரிய வைத்த அந்த மந்திரி நம்முடன் பல வருடங்களாக இருப்பவர். நிச்சயம் அவர் நமக்கு துரோகம் செய்ய மாட்டார். அவரே இந்த தூபான் எதிரி நாட்டின் ஒற்றன் என்று கூறும்போது அதை நாம் நம்பாமல் ஒதுக்கக்கூடாது என்று ஒரு முடிவுக்கு வந்த பிறகுதான் அவனுக்கு தூக்கம் வந்தது. மறுநாள் காலையில் முதல் வேலையாக அந்த மூத்த மந்திரியை தன்னுடைய வசந்த மாளிகைக்கு வரச் சொன்னான். அந்த மந்திரியும் மன்னன் யுனான் முன்பு வந்து நின்றார். மந்திரியாரே, அந்த மருத்துவன் தூபான் பற்றி நீர் சொன்னது உண்மையாக இருக்கும் என்று நினைக்கிறேன். இப்போது நாம் என்ன செய்யலாம்? எனக்கு ஒரே குழப்பமாக இருப்பதால் உம்மை இங்கே வரச் சொன்னேன். மந்திரியாரிடம் தன்னுடைய மனதில் ஏற்பட்ட குழப்பத்துக்கு தீர்வு கேட்டான் மன்னன் யுனான். மன்னனிடமிருந்து இப்படி ஒரு வார்த்தையை தானே அந்த மூத்த மந்திரியும் எதிர்பார்த்து காத்திருந்தார். அதனால் சட்டென்று உற்சாகமானார். மன்னா, இது உங்கள் உயிர் பற்றிய விஷயம். இதில் பொறுமையாக இருப்பது உங்களுக்கு தான் பேராபத்து. எந்த விசாரணையும் இன்றி அந்த மருத்துவன் தூபானை வெட்டி வீழ்த்து விடுங்கள் என்று சொன்னார் மந்திரி. மன்னன் யுனானுக்கும் அதுவே சரி என்று தோன்றியது. அன்றைய தினமே அவசரம் அவசரமாக அரசவை கூடியது. மன்னன் யுனானின் தொழுநோயை குணப்படுத்திய மருத்துவர் தூபான் கைது செய்யப்பட்டு அவன் முன்பு நிறுத்தப்பட்டிருந்தார். மன்னன் கோபத்தில் இருந்ததால் மருத்துவர் தூபானே முதலில் பேசினார். மன்னா, நான் உங்களை தொழுநோயிலிருந்து காப்பாற்றியவன். அதனாலேயே என்னை உங்களுடன் தங்க வைத்திருந்தீர்கள்.
பொன்னும் பொருளும் தந்து ஆதரித்தீர்கள். ஆனால் இன்று திடீரென்று என்னை கைது செய்து இப்படி ஒரு குற்றவாளி போல நிறுத்தி இருக்கிறீர்கள். நான் என்ன தவறு செய்தேன் என்று கேட்டார். நீ ஒரு மருத்துவன் என்பதை தாண்டி எதிரி நாட்டின் ஒற்றன் என்பதை நான் கண்டுபிடித்து விட்டேன். என்னை கொல்வதற்காகவே நீ இங்கே வந்திருக்கிறாய். அதனால் உனக்கு மரண தண்டனை விதிக்கிறேன் என்று ஆக்ரோஷமாக சொன்னான் மன்னன் யுனான். மருத்துவர் தூபான் இப்படி ஒரு சம்பவம் நடக்கும் என்று எதிர்பார்க்கவே இல்லை. நான் ஒற்றன் கிடையாது, நான் அப்பாவி, என்னை தண்டிக்காதீர்கள் என்று எவ்வளவோ முறையிட்டு பார்த்தார். எதுவும் மன்னன் யுனான் காதில் ஏறவில்லை. மன்னன் தன்னை உறுதியாக கொல்லப் போகிறான் என்பது மருத்துவர் தூபானுக்கு புரிந்து போயிற்று. அதனால் அந்த ரகசிய திட்டத்தை உடனடியாக செயல்படுத்தினார். அதன் தொடர்ச்சியாக மன்னன் யுனானிடம் ஒரு வேண்டுகோளை முன்வைத்தார். மன்னா, உங்களது தீர்ப்புக்கு நான் தலை வணங்குகிறேன். ஆனால் இந்த தண்டனையை இன்று நிறைவேற்றுவதற்கு பதில் நாளைக்கு நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். என்னிடம் ஏராளமான வைத்திய சாஸ்திர நூல்கள் இருக்கின்றன. நான் அவற்றை உரியவர்களிடம் முறைப்படி ஒப்படைக்க வேண்டும். அது என்னுடைய கடமை. நீங்கள் என்னை இன்றே கொன்றுவிட்டால் அந்த நூல்கள் யாருக்கும் உபயோகம் இல்லாமல் போய்விடும். அதனால் ஒரு நாள் அவகாசம் மட்டும் தாருங்கள் என்று பணிந்து கேட்டார் தூபான். மன்னன் யுனானும் வேறு வழியின்றி அதற்கு சம்மதித்தான். மறுநாளும் வந்தது. மரண தண்டனை கொடுக்கப்படும் இடத்தில் கைகள் கட்டப்பட்டு மண்டியிட்ட நிலையில் இருந்தார் மருத்துவர் தூபான். யுனானின் மந்திரிகள் எல்லாம் ஏக சந்தோஷத்தில் இருந்தார்கள். நாங்கள் காலம் காலமாக பரம்பரை பரம்பரையாக மன்னரோடு பயணிக்கிறோம். எங்களுக்கு தரப்படும் கௌரவத்தை நேற்று வந்த நீ ஒரே நாளில் பெற்றால் எப்படி? அதனால்தான் இப்போது நீ மடிய போகிறாய் என்று எல்லோரும் மனதுக்குள் அகங்காரத்தில் கொக்கரித்தார்கள். மரண தண்டனை நிறைவேற்றப்படுவதற்கு முன்பு மன்னன் யுனானிடம் சில வார்த்தைகள் பேச வேண்டும் என்றார் மருத்துவர் தூபான். அவருக்கு அனுமதி தரப்பட்டது. மன்னா, தங்களுக்கு அருகில் அபூர்வ நூல் ஒன்றை வைத்திருக்கிறேன். வைத்திய சாஸ்திர நூல்களிலேயே மிகவும் சிறப்பான நூல் அது. இன்னும் சற்று நேரத்தில் என்னுடைய தலை துண்டிக்கப்பட்டதும் ரத்தம் சொட்டும் என்னுடைய தலையை ஒரு தட்டில் எடுத்து வைக்க சொல்லுங்கள். பிறகு நான் உங்களுக்காக தந்துள்ள அந்த புத்தகத்தில் ஒவ்வொரு பக்கமாக புரட்டுங்கள். ஐந்தாவது பக்கத்தில் என்ன எழுதப்பட்டு இருக்கிறதோ அதை வாசியுங்கள். அப்போது வெட்டப்பட்டு தட்டில் வைக்கப்பட்டிருக்கும் என்னுடைய தலை உங்களிடம் பேசும். உங்களின் அடுத்த கட்ட வாழ்க்கைக்கான சில தத்துவங்களையும் ரகசியங்களையும் அப்போது நீங்கள் பெறலாம். இப்படி சொன்ன மருத்துவர் தூபான் மரண தண்டனையை ஏற்றுக்கொள்ள தயாரானார். சில நொடிகளில் அவரது தலை துண்டிக்கப்பட்டது. துண்டிக்கப்பட்ட தலை தூபான் கூறியபடியே ஒரு தட்டில் வைக்கப்பட்டது. தூபான் கூறியபடி அந்த அதிசய வைத்திய நூலை எடுத்து ஒவ்வொரு பக்கமாக புரட்ட ஆரம்பித்தான் யுனான். முதல் பக்கம் இரண்டாவது பக்கத்தோடு லேசாக ஒட்டி இருந்தது. சட்டென்று தன்னுடைய விரலை தன்னுடைய நாக்கில் ஈரப்படுத்தி பக்கத்தை பிரித்தான். ஆனால் அந்த பக்கத்தில் எதுவும் எழுதப்படவில்லை. அடுத்த பக்கத்தை புரட்டினான்.
ஆனால் அதுவும் அடுத்த பக்கத்தோடு ஒட்டி கொண்டிருந்தது. மறுபடியும் நாக்கில் எச்சில் தடவி அந்த பக்கங்களையும் பிரித்து பார்த்தான். அங்கேயும் ஒன்றும் எழுதப்படவில்லை. ஐந்தாவது பக்கம் வரையிலும் அந்த புத்தகம் ஒட்டி இருந்ததை தவிர அதில் எதுவுமே எழுதப்படவில்லை. மன்னன் யுனானுக்கு கோபம் வந்துவிட்டது. அப்போது தட்டில் அதுவரை அமைதியாக இருந்த மருத்துவர் தூபானின் தலை திடீரென்று பேச ஆரம்பித்தது. மன்னா, கோபம் வேண்டாம். இன்னும் சில பக்கங்களை புரட்டுங்கள். உங்களுக்கான செய்தியை நீங்கள் நிச்சயம் காண்பீர்கள் என்றது அந்த தலை. மன்னனும் ஒட்டியிருந்த ஒவ்வொரு பக்கத்தையும் நாக்கில் எச்சில் தொட்டு தொட்டு கஷ்டப்பட்டு புரட்டி கொண்டே வந்தான். புத்தகத்தின் கடைசி பக்கம் வரைக்கும் வந்தாயிற்று. ஆனால் அந்த புத்தகத்தில் ஒன்றுமே எழுதப்படவில்லை. நாக்கில் எச்சில் தொட்டு தொட்டு புத்தகத்தை புரட்டிய மன்னரின் கைகள் திடீரென்று நடுங்கின. லேசான மயக்கமும் வந்தது. அப்போது தட்டில் இருந்த மருத்துவர் தூபானின் தலை ஆக்ரோஷமாக பேசியது. ஏ நன்றி கெட்ட மன்னா, உன்னுடைய தீராத வியாதியை நான் தீர்த்து வைத்தேன். அதற்கு தண்டனையாக எனக்கு நீ மரணத்தை தந்தால் வைத்திய சாஸ்திரத்தை கரைத்து குடித்த நான் உனக்கு என்ன தண்டனை தர வேண்டும்? நானும் உனக்கு மரண தண்டனை விதித்து விட்டேன். இன்னும் சிறிது நேரத்தில் நீயும் சாக போகிறாய். உன் உயிரை காப்பாற்றிய என்னை எதிரியின் ஒற்றன் என்று அபாண்டமாக பழி சுமத்தி வீணாய் போனவர்களின் பேச்சை காது கொடுத்து கேட்டு இப்படி அநியாயமாக கொன்றாய். என்னை கொன்ற உன்னை நான் பழிவாங்க வேண்டாமா? நான் கொடுத்த புத்தகத்தில் கொடிய விஷத்தை ஏற்கனவே தடவி விட்டேன். நீ ஒவ்வொரு பக்கத்தையும் உன் கை விரலால் நாக்கில் ஈரப்படுத்தி புரட்டினாய். புத்தகத்தில் தடவிய விஷம் இப்போது உன் உடம்புக்குள் சென்று விட்டது. நான் இப்போது மடிகிறேன். நீ இன்னும் சற்று நேரத்தில் மடிய போகிறாய். இப்படி சொன்ன மருத்துவர் தூபானின் தலை அந்த தட்டிலிருந்து கீழே சாய்ந்து விழுந்தது. சிறிது நேரத்தில் உடல் முழுவதும் விஷம் பரவி மன்னன் யுனானும் இறந்து போனான். இந்த யுனான் கதையை தன்னை கொல்ல நினைத்த பூதத்திடம் கூறிய மீனவன் ஜாடிக்குள் அடைப்பட்டிருந்த பூதத்தை அந்த ஜாடியோடு ஆழ்கடலுக்குள் போட முயன்றான். அவனிடம் எவ்வளவோ ஆசை வார்த்தைகள் சொல்லி மனதை மாற்ற முயன்றது பூதம். மீனவனே, நான் உன்னை கொல்ல மாட்டேன் என்று இப்போது உத்தரவாதம் தருகிறேன். கூடவே உன்னுடைய ஏழ்மையை போக்கி நீ குபேரன் அளவுக்கு வாழ பொன் பொருள் எல்லாவற்றையும் அள்ளி அள்ளி தருகிறேன் என்றெல்லாம் சொன்னது அந்த பூதம். அந்த வாக்குறுதிகளை அந்த மீனவன் நம்ப மறுத்தான். எல்லாம் வல்ல இறைவன் மீது ஆணையிட்டு கூறுகிறேன், நான் இப்போது சொன்னதற்கு மாறாக நடந்து கொள்ள மாட்டேன். உன்னையும் எதுவும் செய்ய மாட்டேன். நீ கேட்கும் அனைத்தையும் தருகிறேன் என்று அந்த பூதம் தொடர்ந்து சொல்ல சொல்ல அந்த மீனவனின் மனம் திடீரென்று மாறியது. பூதம் அடைக்கப்பட்டிருந்த ஜாடியை ஆழ்கடலுக்குள் போட சென்றவன் அந்த முடிவை மாற்றிக்கொண்டு கரைக்கு திரும்பினான். கரைக்கு வந்ததும் அந்த ஜாடியின் மூடியை திறந்தான். ஜாடிக்குள் அடைப்பட்டிருந்த பூதம் பெரும் புகையை கக்கிக் கொண்டு வெளியே வந்தது. ஷாரஜாத் இந்த கதையை மன்னர் ஷாரியருக்கு சொல்லிக் கொண்டிருக்கும் போதே விடிய ஆரம்பித்து விட்டது. அதனால் நாளை இரவு மறுபடியும் கதை சொல்கிறேன் என்றாள்.
மன்னர் ஷாரியரும் அப்படியே ஆகட்டும் என்று கூறிவிட்டு எழுந்தார். தொடர்ந்து மரண தண்டனையிலிருந்து தப்பித்துக் கொண்டே வந்தாள் ஷாரஜாத். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. கூடவே நோட்டிபிகேஷன் பட்டனையும் ஆன் பண்ணிக்கோங்க.